இடத்துக்கு வந்தால் தான் தெரியுது, லைஃப்பில் வந்து ஒன்றுமே இல்லை, இந்த காசு பணம் எதுவுமே கிடையாது, எல்லாமே மன சந்தோஷம்தான். So please I request everyone, உங்ககிட்ட காசு பணம் இருந்தால் தயவு செஞ்சு இந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். உங்ககிட்ட இருக்குன்னா தயவு செஞ்சு அள்ளி கொடுங்க. Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. நீங்கள் என்ன சொல்றீங்களா?
நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் வாழ்க்கையில், தினமும் எவ்வளோ செலவு இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரு நாள், உங்கள் வேணுப்பட்ட நாள், பர்த்டே இருக்கட்டும், இல்லை anniversary இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் உங்கள் குழந்தை பர்த்டே இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு இங்கே வாங்க, எங்கள் டொனேட் பண்ணுங்கள். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, Nungambakkam த்தில் இருக்கிற டிசபிலிட்டி சென்டர் தான். ஸோ தம்பியோட ஒய்ஃப் வந்து போன வருஷம் வந்து தவறிட்டாங்க. ஸோ உடல்நிலை சரியில்லாமல். ஸோ அதோட நினைவு நாளை முன்னிட்டு இங்கே காலையில் வந்து இங்கே பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்கு போயிடலாம். So Dorcas women disability shelter பார்த்தீங்கன்னா நம்ம Nungambakkam த்தில் இருக்குது. ஸோ இங்கே கிட்டத்தட்ட ஒரு 62 பேர் இருக்காங்க. நம்ம இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் வீடு பக்கத்தில் Nungambakkam. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர், லொக்கேஷன் எல்லாம் போடுறேன். ஸோ நீங்களும் பண்ணணும்னு தோணுச்சுன்னா இந்த இடத்துல வந்து பண்ணுங்கள். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தம்பியோட ஒய்ஃப் வந்து தவறி ஒரு வருடம் ஆகுது. அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா கோமல் ஜெயின். ஸோ உடல்நிலை சரியில்லாமல் தவறிட்டாங்க. ஸோ அவங்களோட நினைவு நாளை முன்னிட்டு ஸோ இங்கே வந்து பண்ணணும்னு ஆசைப்பட்டிருந்தாங்க. ஸோ காலையில் வந்து அங்கே இங்கே வந்து அவங்களோட நினைவு நாளை முன்னிட்டு ஸோ எல்லாருக்கும் காலையில் ஒரு நல்ல ஒரு உணவு கொடுக்குறோம். ஸோ அவங்களோட ஆத்மா சாந்தி அடைய T-KADAI channel சார்பாக ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லை, கோமல் சிஸ்டர் அவங்களுக்கு வந்து இந்த கப் கேக் ரொம்ப பிடிக்குமா. ஸோ அது வந்து அவங்க நம்ம தம்பி தீபக் வந்து காலையில் போயிட்டு 7 மணிக்கெலாம் போய் ஃப்ரெஷ்ஷாக ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு இங்கே 62 பேருக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி அவங்க கையால் ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து அதை கொடுத்தாங்க. அது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவங்க அந்த சிஸ்டருக்கு பிடிச்சது இந்த சிஸ்டர் எல்லாருக்குமே கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு இங்கே வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு உணவும் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க ஃபேமிலி. அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை T-KADAI channel சார்பாக தெரிவிச்சிடுறேன். தீபக் ஜெயின் அவங்களோட ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி.
எங்களை நேசித்து பாதுகாத்து வழிநடத்துகிற எங்கள் பரம தகப்பனே அப்பா, இவ்வேளையில அப்பா எங்களுக்கு நல்ல உணவை தந்ததுக்காக உமக்கு கோடாக்கோடி நன்றி ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. இந்த உணவை நீங்க தான்ப்பா ஆசீர்வதிங்க அப்பா. இந்த உணவு கொடுத்த குடும்பத்தையும் நீங்க தான்ப்பா ஆசீர்வதிங்க ஏசப்பா. இந்த குடும்பத்தை விட்டு அப்பா உன் பக்கம் வந்திருக்கிறப்பா அந்த அம்மாவைப்பா கோமல் அம்மாவை பார்த்து தர்றேன் ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா. அவங்களுடைய ஆன்ம அப்பா நீங்க தான்ப்பா கிருபை செய்யுங்கப்பா. அவங்களுக்கு அப்பா உன் பாதத்துல அவர்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு அப்பா. அப்பா ஸ்தோத்திரப்பா. இந்த உணவை எங்களுக்கு தந்திருக்காங்க. தவித்துக் கொண்டிருக்கிறப்பா அந்த குடும்பத்தை நீங்க தான்ப்பா ஆசீர்வதிங்க. அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஆறுதலாக நீ தான்ப்பா இருந்து அந்த குடும்பத்தை நீ வழி நடத்துங்க ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா. அவர்கள் இழந்த கவலை அவர்களுக்கு இருந்தாலும் அவர்கள் மன மகிழ்ச்சியாக அப்பா இருக்கிறது நீங்க தான்ப்பா கிருபை செய்யுங்க ஏசப்பா. அப்பா இவ்வேளையில அப்பா அவர்களுடைய நினைவாக இந்த உணவை எங்களுக்கு தந்திருக்காங்க அப்பா. அதுக்காக அப்பா நீங்க அப்பா நன்றி ஏசப்பா. அப்பா இந்த உணவை ஆசீர்வதிங்க அப்பா. அந்த உணவை சமைத்த கரங்களை ஆசீர்வதிங்க அப்பா. அந்த குடும்பத்தையும் நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. கேட்டவை கொஞ்சம் கேட்க தெரியாத இந்த அநேக ஞான நன்மைகள் உண்டு. சுருக்கமான ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் பரிசுத்த இந்த பரம தகப்பனே.
ஸோ நம்ம T-KADAI சேனலில் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் நம்ம இந்த காப்பகம் வீடியோ ஸோ ரெகுலராக போட்டுட்ருக்கோம். ஸோ இதை பார்க்குறவங்க நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் வாரம் வாரம் நம்ம சேனலில் வீடியோ பதிவு போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு பர்த்டேவோ ஃபெஸ்டிவலோ ஏதோ ஒரு டைமில் போய் இந்த மாதிரி காப்பகத்தில் போய் செலிப்ரேஷன் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ தீபக், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். காலையில் வந்து இங்கே வந்து உங்களுக்கு இல்லாதவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்தது, பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். நம்ம சிஸ்டரோட முதலாம் ஆண்டு நினைவை முன்னிட்டு இங்கே கொடுத்ததுக்கு. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது தீபக்?
என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு இவங்க எல்லாருக்கும் எங்கள் கூட எல்லா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இவங்களுக்கெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தது நல்லா ஹாப்பியாக இருக்குது. என்ன சொல்லணும் தெரியல. நான் அதான் வேண்டிக்கிறேன், எப்போவுமே என் ஒய்ஃப் எப்போவுமே அந்த சந்தோஷமாக எப்போவுமே அவங்க ஹாப்பியாக இருக்கணும். எனக்கு என்ன சந்தோஷமாக இருக்கோ அவங்களுக்கு அந்த பாதி சந்தோஷமாக அவங்க எப்போவுமே என் கூடயே இருக்கணும்.
ஆக்சுவலி இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் தான் தெரியுது லைஃப்பில் வந்து ஒன்றுமே இல்லை, இந்த காசு பணம் எதுவுமே கிடையாது, எல்லாமே மன சந்தோஷம்தான். So please I request everyone, உங்ககிட்ட காசு பணம் இருந்தால் தயவு செஞ்சு இந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். உங்ககிட்ட இருக்குன்னா தயவு செஞ்சு அள்ளி கொடுங்க. Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. நீங்கள் என்ன சொல்றீங்களா?
நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் வாழ்க்கையில், தினமும் எவ்வளோ செலவு இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரு நாள் உங்கள் வேணுப்பட்ட நாள், பர்த்டே இருக்கட்டும், இல்லை anniversary இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் உங்கள் குழந்தை பர்த்டே இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு இங்கே வாங்க, எங்கள் டொனேட் பண்ணுங்கள். Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ, என்னை வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you so much.
Thank you, thank you.
Thank you.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.